வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் எளிய முறையில் மூட்டு வலி நிவாரண எண்ணெயை எப்படி தயாரிக்கலாம் என்று பார்க்க போகிறோம். இது மிகவும் எளிதானது, மேலும் இயற்கையானது. உங்க மருந்து அலமாரி மருந்து கடை மாதிரி இருக்கா? பல்வேறு மருந்துகள், கிரீம்கள் மற்றும் பில்ஸ் நிறைஞ்சிருக்கதா? அப்போ இயற்கை வைத்தியத்தை நீங்க தவற விட்டு இருக்கீங்க. இயற்கை மூலிகைகளின் சக்தியை பயன்படுத்தி நம் உடலுக்கு நன்மை செய்யலாம். மூலிகளோடு நட்பு வளர்த்துக்கலாம் வாங்க. முதல்ல தேவையான பொருட்களை சேகரிப்போம். தேங்காய் எண்ணெய், காய்ந்த இஞ்சி இவை ரெண்டும் நம் சமையலறையில் எப்போதும் கிடைக்கும் பொருட்கள். மஞ்சள் தூள், யூகலிப்டஸ் எண்ணெய் இவை இரண்டும் நம் உடலுக்கு பல நன்மைகள் கொண்டவை. மஞ்சள் தூள் ஒரு இயற்கை கிருமி நாசினி மற்றும் யூகலிப்டஸ் எண்ணெய் வீக்கம் மற்றும் வலியை குறைக்கும் தன்மை கொண்டது. இதெல்லாம் உங்ககிட்ட இருக்கா? சூப்பர். இப்போது நாம் எண்ணெயை தயாரிக்க ஆரம்பிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் தேங்காய் எண்ணெயை சூடாக்குவோம். தேங்காய் எண்ணெய் நம் சருமத்துக்கு மிகவும் நல்லது, மேலும் இது நம் எண்ணெயின் அடிப்படையாக இருக்கும். குறைந்த தீயில் வைத்து இரண்டு டேபிள் ஸ்பூன் காய்ந்த இஞ்சி சேர்க்கவும். இஞ்சி ஒரு இயற்கை வலி நிவாரணி, மேலும் இது நம் எண்ணெயின் வலிமையை அதிகரிக்கும். ஒரு டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து மெதுவாக கிளறவும். மஞ்சள் தூள் நம் எண்ணெயின் கிருமி நாசினி தன்மையை அதிகரிக்கும். பத்து நிமிடங்கள் இப்படியே கொதிக்கட்டும். அப்போதான் உங்க சமையலறை மனம் வீசும். இந்த மனம் நம் எண்ணெயின் சுவையை மேலும் அதிகரிக்கும். ஸ்பை நிமிடங்கள் ஆனதும் அடுப்பில் இருந்து இறக்கி ஆறவிடுங்க. எண்ணெய் ஆறும்போது அதன் அனைத்து மூலிகைகளின் நன்மைகள் அதில் கலந்து கொள்ளும். பிறகு ஒரு மெல்லிய துணியை வைத்து வடிகட்டி ஒரு சுத்தமான பாட்டிலில் சேகரித்து கொள்ளுங்க. இது நம் எண்ணெயை சுத்தமா வைச்சிருக்கோம். இன்னும் கொஞ்சம் சூடாக இருக்கலாம், கவனமாக செய்யுங்கள். எண்ணெய் சூடாக இருக்கும்போது அதை கவனமாக கையாள் வேண்டும். இப்போது தென் துளிகள் யூகலிப்டஸ் எண்ணெய் சேர்க்க வேண்டும். இந்த எண்ணெய் அற்புதமானது. இது நம் எண்ணெயின் வீக்கம் மற்றும் வலி குறைக்கும் தன்மையை அதிகரிக்கும். வீக்கம், வலி இவற்றை குறைக்கும் தன்மை கொண்டது. யூகலிப்டஸ் எண்ணெய் நம் மூட்டுகளில் உள்ள வீக்கம் மற்றும் வலியை குறைக்க உதவும். நன்றாக கலக்கி பாட்டிலை மூடி வைத்துக் கொள்ளுங்க. அவ்வளவுதான், நம் எண்ணெய் தயாராகிவிட்டு. உங்க சொந்த மூட்டு வலி நிவாரணி எண்ணெய் தயார். இது மிகவும் எளிதானது, மேலும் இயற்கையானது. வலி இருக்கும் இடங்களில் ஒரு நாளைக்கு இரண்டு முறை சிறிது எண்ணெயை தடவி மசாஜ் செய்யுங்கள். நல்ல பலன் கிடைக்கும். இந்த எண்ணெய் நம் மூட்டுகளில் உள்ள வலியை குறைத்து நம் உடலுக்கு நிம்மதியை அளிக்கும். இது வெறும் வலி குறைப்பதற்கு மட்டுமல்ல என்பதை மறந்து விடாதீங்க. இது நம் உடலின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். இயற்கையானது, ரசாயனம் இல்லாதது, செய்து பார்க்கவே சந்தோஷம் தரும்.
இயற்கை மூலிகளை பயன்படுத்தி நம் உடலுக்கு நன்மை செய்யலாம். வீட்டில் முயற்சி செய்துவிட்டு எப்படி இருக்கிறது என்று சொல்லுங்க. உங்கள் மூட்டுக நன்றி சொல்லும். சந்தோஷமா உருவாக்குங்க. நன்றி.